ஓம் உச்சிஷ்ட கணபதியை போற்றி போற்றி. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 அனைவர் இல்லத்திலும் சிறப்பான வருடங்களும் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் சேர்ந்து உங்க இல்லம் பெருக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். 2026 சூரியனின் ஆக்கிரமிப்பில் உள்ள ஆண்டாக திகழ்கிறது. சூரியன்கிறது நம்மளை எல்லாம் ஆட்கொள்ளும் ஒரு காந்த சக்தி, காந்த புலத்தன்மை வெளிப்படும். அதே போல் 2026 நம்மளுக்கு நிறைய அற்புதமான தலைமைத்துவமான விஷயங்கள், மாற்றங்கள் உருவாகக்கூடிய வருடங்களாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக இருக்கிறது. எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையிலும் சூரியனுடைய ஆளுமையிலும் இருக்குது. அதே மாதிரி ஆண் பெண்கிற ஒரு இது முக்கியத்துவமான இருக்குது. ஒரு முதன்மையான தலைமையான பெண் உருவாகக்கூடிய ஒரு முக்கிய அம்சம் இந்த உலகியல் நிகழ்வில் இருக்கிறது அப்படிங்கிறது. இங்க ஒரு பெண் சமத்துவம் பெறுகிறாள் அப்படிங்கிறது இந்த 2026 நம்ம பார்க்க போறோம். 2026 தலைமை பொறுப்பு நம்மளுடைய மத்திய இது அமைச்சரவைகளிலிருந்து எல்லாமே மாறப்போகுது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். அதனால சூரியனின் முழுமையான ஆளுமை, சூரியனுடைய சக்திகள் பெற்ற அத்தனை பேருக்கும் 2026 மிக சிறந்த வருடமாக இருக்கும். இந்த 2026 இன்னொரு முக்கிய பங்கு தாங் என்ற அகம்பாவம் பிடித்த மனிதர்களின் தோற்றங்கள் நிறைய இருக்கும். அதையும் கண்கூடா பாப்பீங்க. அதனால என்னுடைய அகங்காரத்தில் நான் உருவாகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 2026 ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சூரியன் முழு அம்சத்தையும் பெற்றவர்களாக இருப்பாங்க. சூரிய நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய முழு ஆளுமையும், சந்திரனின் நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய தன்மையும் வாங்கியவர்களாகவும் இருப்பாங்க. சூரிய சந்திரன் அப்படிங்கிற அர்த்தநாரீஸ்வர யோகம் பெற்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இங்க பெண்கள் மிக மகத்துவம் வாய்ந்தவர்களாக மாற போறாங்க. இன்னொன்னு மருத்துவத்தில் ஒரு பெரிய சாதனை உருவாக போகிறது அப்படிங்கிறதிலும் இந்த 2026 மிக முக்கியமான ஆண்டாக இருக்கும். இந்த 2026 பகலின் அளவு அதிகமாக இருப்பது போல் நல்ல வெளிச்சத்தின் தன்மை அதிகமாக இருக்கும். மேக்னெட் பவர் அதிகமாக இருக்கிறது. நிறைய அற்புத சக்திகள் உருவாகக்கூடிய ஆண்டாக இருக்குது. நிறைய கிரியேட்டிவிட்டிஸ் உருவாகக்கூடியத ஆண்டாக இருக்கிறது. அதே போல் நிறைய தலைவர்களின் துவக்கம் உருவாகக்கூடியதாக இருக்கிறது. அது பெண்களினுடைய முழு ராஜ்யம் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. 2026 சூரியனுக்கும் சுக்கிரனும் நேர்பகை. இந்த நேர்பகையிலும் வளமையான ஒரு நல் விஷயங்கள், முயற்சிகள் நிறைய நடக்கும். நட்பு வட்டத்தில் பெண்களின் நட்பு வட்டம் அதிகம் வைத்திருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் அடைவார்கள். இது பொது பலனாக 2026 நடக்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். பக்தி ஒளி நேயர்களுக்கு வணக்கம். 2026 நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்ப மேஷ ராசிக்காரர்களுடைய இந்த 2026 எப்படி இருக்கும்?
2026 சூரியனுடைய ஆக்கிரமிப்பில் இருப்பதனால் சூரியன் உச்ச பெற்ற மேசராசி ரொம்ப அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறது. தலைமைத்துவம் அதிகமாக இருக்கும். தன்னை நிறைய பொறுப்புகளை உள்வாங்கியவர்களாக இருப்பார்கள். என்னால் இது முடியுமா அப்படிங்கிற விஷயத்தில் உங்களால் முடியுங்கிற விஷயமும் நடக்கும் அப்படிங்கிறது. நட்பு வட்டம் எல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். சிறுதூர பயணங்கள் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். முயற்சி வெற்றியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தலைமை பண்பு கூட அதிகமாக இருக்கும். உங்களுடைய பொறுப்புகளின் அளவு அதிகரிப்பதனால் நீங்க மிக சிறந்த வழிகாட்டியாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபர்களும் உங்களை தேடி வருவார்கள். ஆண் என்ற அகம்பாவம் அதிகமாக உருவாகி இருக்கும். பெண்களுக்கு ஆணின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குஸ்தானத்தில் கொடுத்த வாக்கு நிறைவேற்றலன்னா அவமானங்கள் படுவீர்கள். குடும்பத்தில் யாருக்காச்சும் ஆரோக்கிய கேடுகள் உருவாகக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். வீடு மனை வாகனங்களில் கடன் பிரச்சனை உருவாகும். அதனால் கடனால் வீடு மனை வாகனம் உருவாகக்கூடியதாக இருக்கும். அதே போல் பாத்தீங்கன்னா குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைங்களால் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். குழந்தை பேர் உருவாகக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு குழந்தை செல்வம் பெருகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஆலய தரிசனம் உல்லாச பயணமாக மாறக்கூடும். உல்லாச பயணம் ஆலய தரிசனமாக மாறக்கூடும். கடன் தொல்லைகள் ஏற்பட்டாலும் அது சுமூகமான நிறைவை பெறக்கூடியதாக இருக்கும். மறைமுக எதிரி தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடியதாக இருக்கும். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய சூழ்நிலை சுமூகமாக ஏற்படும். அதே போல் வியாபாரத்தில் நல்ல நன்மைகள் ஏற்படும். வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு வழிகாட்டி தோன்றுதலாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை வழக்கு விஜயங்களில் நிறைய மாற்றங்கள் உருவாகும். வழக்கு விஜயங்கள் உங்களுக்கு நன்மையான செய்திகளை வர வைக்கும். அதே போல் பாத்தீங்கன்னா தந்தையின் ஆரோக்கியம் மிக மேன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உயர் பதவி அதில் வந்து கொஞ்சம் யாராச்சும் இடையூறுகள் தடைகள் உருவாகக்கூடும். ஆனால் அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் அந்த மாதிரி இருந்தா ஒரு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். உள்ளூர்ல இருந்தால் அது நன்மை தராது அப்படி. அப்புறம் மறைமுக எதிரிகள்ங்கிற மாதிரி மறைமுக உறவுகள் அது வந்து உங்களுக்கு நிறைய கெட்ட பெயர்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். ஜூன் மாசத்துக்கு மேல மறைமுக உறவுகளிடம் கவனமாக இருங்க. அதே போல் பாத்தீங்கன்னா இந்த மாய சக்திகள், தாந்திரிக சக்திகள், மந்திரங்கள் இதில் இந்த மோகத்திலிருந்து வெளிப்படக்கூடிய நாளாக எடுத்துக்கோங்க. அந்த இடங்களில் நீங்க போகக்கூடாது. அந்த இடங்களுக்கு சென்றால் உங்கள் உடல் ஆரோக்கிய கேடுகள் உருவாகும். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு உருவாகக்கூடும். உங்க அப்பா வழி சொந்தங்கள் யாராச்சும் உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படக்கூடியதாக இருப்பாங்க. அப்பாவுடைய அம்மா இல்லாட்டா பாட்டி அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நிறைய தூக்கத்தையும் சோம்பேறித்தனமும் அது வந்து உங்களுடைய டைமை வந்து ரொம்ப ஸ்லோவாக்கி விடும். அதனால இதுக்கு உள்ள பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் மதுரை மீனாட்சி அம்மன் பரிகாரத்தை எடுத்துக்கோங்க சொல்லுவேன். ஏன்னா மதுரை மீனாட்சி ஆணுக்கானாக பெண்ணுக்கு பெண்ணாக ஒரு ஆளும் திறமையோட பெண்ணாக இருக்கிறாள். அவருடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்த நன்மையை தரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மந்திராலயம் செல்வது, அதாவது ஸ்ரீ ராகவேந்தருடைய மந்திராலயம் சென்று வருவது மிக சிறந்த நற்பலனை தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே போல் கூட்டம் நேர்ந்த நெரிசல்களில் இருக்காதீங்க, அது உங்களுக்கு சரி வராது. அதனால நெருக்கமான கூட்ட நெரிசல்களுக்கு இடையில் சிக்கக்கூடாது. அதே மாதிரி பணியாளர்களிடம் அதிகமாக வம்பு பேசாதீங்க. பணியாளர்கள் உங்க கீழே வேலை பார்க்கறவங்களா உங்களுக்கு கெடுபலன்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். அதனால் அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்களும் சின்ன சின்ன விஷயங்களும் உங்க வாழ்க்கையை நிறைய மாற்றங்களை கொடுக்கும். 2026 மேசராசிக்கு மிக சிறந்த வருடமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.